வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. மனித வள மேம்பாட்டிற்கு மனவளக்கலை அப்படிங்கிற தலைப்பில் சென்னை வானொலி நிலையத்திற்கு சுவாமிஜி அவர்கள் கொடுத்த பேட்டியிலிருந்து 7வது கேள்வி பதில வாசிக்க இருக்கிறோம். இந்த 7வது கேள்வியாக கேள்வி கேட்டிருக்கிறவர் சுவாமிஜி கிட்ட, இன்னைக்கு எவ்வளவோ சிக்கல்கள், நோய்கள் எல்லாமே பெருகிவிட்டன, இதெல்லாம் போக்குவதற்கு தியானங்கிறது மிக மிக உதவியாக இருக்கும் அப்படின்னு சொன்னாலும் கூட யாராலையும் மனதை ஒரு நிலைப்படுத்தி தியானம் பண்றதுக்கு முடியல. அவசர அவசரமா அவசர கதியில இயங்கிக் கொண்டே இருக்கிறோம் மனித குலத்தை சேர்ந்த அனைவருமே. அந்த காலத்துல நம்ம பெரியவர்கள் எல்லாரும் எந்த பலனையுமே எதிர்பார்க்காம கூட தியானம் பண்ணி உயர்நிலையை அடைந்தாங்க. ஆனா இன்னைக்கு இருக்கிற மனிதனுக்கு இவ்வளோ பலன்கள் இருக்குன்னு சொன்னாலும் கூட, எவ்வளோ மெடிடேஷன் சென்டர்ஸ் எல்லாம் வந்தாலும் கூட தியானம் பண்றதுக்கு யாரும் முன் வருவது இல்லை. தியானத்தின் மூலமாக சுவாமிஜி அவர்களே நீங்கள் சொல்லக்கூடிய மிக உயரிய நிலையை அடைவது சாத்தியமாகுமா அப்படின்னு சொல்லி கொஸ்டினர் கேள்வி கேட்டிருக்காரு. அதுக்கு சுவாமிஜி அவர்கள் சொல்றாரு, மனதை பயிற்சி செய்வதற்கு, அதாவது ஒரு மென்டல் பிராக்டிஸ் அப்படிங்கிறது வேணும். மனப்பயிற்சி அப்படிங்கிறது எல்லாருக்கும் அவசியம். அந்த மனப்பயிற்சியில 4 நிலைகள் இருக்கு. பிரத்தியாகாரா, தாரணா, தியானம், சமாதி அப்படின்னு 4 நிலைகள் இருக்கு. அது சைக்கலாஜிக்கல் பிராக்டிஸ். இதுல பிரத்தியாகாரா அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டா, புலன்கள் வழியே செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய மனதை அந்த புலன்களிலிருந்து விடுவித்து கொள்வது, அது பிரத்தியாகாரா. அடுத்தது தாரணா அப்படிங்கிறது ஒருமுக பயிற்சி, focusing attention on one thing, அதாவது ஏதோ ஒரு பொருளை நோக்கி மனதை குவிப்பது.
இதுதான் தாரணை அப்படின்னு சொல்லக்கூடியது. அடுத்தது தியானம் அப்படிங்கிறது என்னன்னா, மனம் எங்கேருந்து தோன்றுகிறதோ அதே இடத்துல போய் அங்கேயே நிலைத்து நிற்பது, இதுதான் தியானம். எந்த இடத்திலிருந்து தோன்றுகிறதோ அந்த இடத்திலேயே நிலைத்து நிற்க செய்வது, அந்த பயிற்சி முறைக்கு பேர் தான் தியானம்னு பேரு. அதற்கும் மேலாக முடிவாக இறைநிலையை உணர்ந்த தெளிவு பெற்று அந்த விழிப்பு நிலையிலேயே எந்த செயலையும் செய்து கொண்டே இருப்பது. எந்த செயலை செய்தாலும் இறைநிலையையே உணர்வாக பெறுவது, இறைத்தன்மையிலேயே இருக்கிறது, விழிப்பு நிலையிலேயே இருக்கிறது. இதுதான் சமாதி. ஆதிக்கு சமமான நிலையில எப்போதும் இருந்து கொண்டு அயரா விழிப்பு நிலையோடு எல்லா செயல்களையும் ஆற்றக்கூடிய நிலைக்கு பேர் தான் சமாதி அப்படிங்கிற நிலை. இதெல்லாம் வரணும் அப்படின்னு சொன்னா மனதினுடைய அலை நீளத்தை சுருக்க வேண்டும், குறைக்க வேண்டும். ஏன்னா அலைந்து கொண்டே இருக்கும் பொழுது அதுதான் மனம் அப்படிங்கிற நிலையா இருக்கு. அந்த மனம் எங்கேருந்து புறப்படுதோ அந்த அலையை சுருக்கி நிலைக்கு வரும் பொழுது, நிலைத்து நிற்கும் பொழுது அதுதான் அறிவு அல்லது இறைநிலை என்று சொல்லப்படுகிறது. எல்லா இடங்களிலும் நிறைந்திருக்கக்கூடிய இறைநிலை ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் அறிவாக இருக்கிறது. அந்த அறிவு அப்படிங்கிறது என்னன்னா, உயிர் என்ற ஆற்றலில் இருந்து அதனுடைய சுழற்சியிலிருந்து வரக்கூடிய அலையில் மையப்புள்ளியில் இருப்பதுதான் அறிவு. நிலையாக இருப்பது எதுவோ அதுதான் அறிவு. உணர்ச்சி நிலையில் மனமாக இருக்கிறது, அதுவே தான் நிலை தன்மையாக இருக்கும் பொழுது இறைநிலையாக இருக்கிறது. அப்படிங்கிற அளவுக்கு சைக்கிக் பிராக்டிஸாக இருக்கக்கூடிய நிலையில் கொண்டு போய் விடக்கூடியது தான் நம்முடைய மனவளக்கலை பயிற்சிகள். முதல்ல புலன்கள்லேருந்து மனதை விடுவிக்கணும், அது பிரத்தியாகாரா. அடுத்து தாரணான்னு சொல்லக்கூடிய focusing on one single thing அப்படின்னு சொல்லி ஒரே பொருள் மீது மனதை நிலைக்க வைப்பது. அதுக்கப்புறம் தியானம் அப்படின்னு சொல்லக்கூடிய மனம் எங்கேருந்து தோன்றியதோ அதே இடத்துல மனதை நிலைத்து நிற்க செய்வது. அதுக்கப்புறம் அலையாக இருக்கக்கூடிய நிலையில மனமாக இருப்பது எதுவோ அதுவேதான் நிலையில் இறைநிலையாக இருக்கிறதுங்கிற ஆதி நிலையை உணர்வது, அதான் சமாதி நிலை அப்படின்னு சொல்லி சுவாமிஜி அவர்கள் விளக்கம் கொடுக்கிறார்.
கேள்வி: மகரிஷி அவர்களே, தியானத்தின் மூலம் பலன்களை எல்லாம் எதிர்பார்க்காமல் நம் முன்னோர்கள் கடவுளை நினைத்து ரொம்ப சுலபமாக மனதை ஒருநிலைப்படுத்தி தியானம் செய்தார்கள். செய்யவும் அவர்களால் முடிந்தது. ஆனால் தியானம் மூலம் இவ்வளவு பலன் இருக்கிறது, வியாதிகள் பிரச்சனைகள் எல்லாம் குறைகிறது என்று எடுத்து சொல்லியும் கூட இந்த அவசர காலத்தில் மனதை ஒருநிலைப்படுத்தி நம்மால் தியானம் செய்ய முடியாத நிலையில் அதை சொல்லிக் கொடுக்க நிறைய தியான நிலையங்கள் இன்று ஏற்பட்டுள்ளன. இப்படி சொல்லிக் கொடுத்து செய்யும் தியானம் மூலம் நீங்கள் கூறும் அந்த நிலையை எட்ட முடியுமா? இல்லை, தியானம் மூலம் அந்த பலன் கிடைக்குமா? அதாவது இவர் என்ன மீன் பண்றாருன்னா, நிறைய மெடிடேஷன் சென்டர்ஸ்ங்கிற பேர்ல சொல்லி சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க மெடிடேஷன்னு என்னென்னமோ விஷயங்கள்லாம். அப்படி அவங்க இன்னொருவர் சொல்லி கொடுத்து நமக்கு வந்து இறைநிலையை உணர முடியுமா அப்படிங்கிறது தான் அவருடைய கேள்வி. அல்லது தியானம்னு சொல்லி உள்முகமாக மனதை திருப்பி ஆழமாக போனாதான் அடைய முடியுமா அப்படின்னு கேள்வி கேட்கிறாரு. சுவாமிஜி அவர்களுடைய பதில், தியானத்தில் பூவை வைத்து கூட ஒருவர் தியானம் செய்வார். பூவை வைத்து செய்வதெல்லாம் தியானம் ஆகாது. அது மன ஓர்மை பயிற்சி, கான்சன்ட்ரேஷன் தான். அதாவது பிரத்தியாகாரா, தியாரணா, தாரணா, தியானம், சமாதி என்று 4 நிலைகள் உள்ளன. மனதை பயிற்சி செய்வதற்கு பிரத்தியாகாரா, தாரணா, தியானம், சமாதி என்று 4 நிலைகள் உள்ளன. பிரத்தியாகாரா என்பது விவகாரங்களிலிருந்து, பஞ்சேந்திரியங்களிலிருந்து தன்னை விடுவித்துக் கொள்வது. தாரணா என்பது ஒருமுக பயிற்சி, focusing attention on one thing. தியானம் என்பது எங்கே மனம் தோன்றுகிறதோ அதே இடத்தில் போய் நிலை பெறுவது. அதற்கும் மேலாக முடிவாக இறைநிலையை உணர்ந்த தெளிவும் பெற்று அந்த விழிப்பு நிலையிலேயே எந்த செயல் செய்தாலும் அந்தந்த பொருளிலேயும் அந்தந்த தன்மையிலேயும் இறைவனுடைய தன்மையை கண்டு மனம் மகிழ்வுடன் நிறைவுடன் செயலாற்றுவது. ஆகையினால் இதெல்லாம் வர வேண்டுமென்றால் மனதை அந்த அலை நீளத்தை சுருக்கி நிலைக்கு கொண்டு வர வேண்டும். அலையில் இருக்கக்கூடிய மனதை நிலைக்கு கொண்டு வருவதற்கு மனதை அது புறப்படக்கூடிய இடத்திலேயே ஒடுங்கச் செய்ய வேண்டும். அந்த மனம் எங்கிருந்து புறப்படுகிறது? உயிர் என்ற ஆற்றலிலிருந்து அதனுடைய சுழற்சியிலிருந்து வரக்கூடிய அலையில் அதன் மையத்தில் இருப்பது மைய புள்ளி. அதுதான் அறிவு அல்லது இறைநிலை. அந்த இறைநிலையானது எங்கும் நிறைந்துள்ளது. அதுவேதான் அறிவாக இருக்கிறது. உணர்ச்சி நிலையில் மனமாக இருக்கிறது. அதுவேதான் நானாக இருக்கிறேன் என்பதை உணரும் வரையில் கொண்டு போகும்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இவ்வாறாக சுவாமிஜி அவர்கள் தியானம் அப்படிங்கிறதுக்கு ரொம்ப அழகாக விளக்கம் சொல்லியிருக்காரு. தியானம்னா ஒருமுகப்படுத்துவது, கான்சன்ட்ரேஷன் ஆஃப் மைண்டு, அப்படி இப்படின்னு என்னென்னவோ நிறைய சொல்றாங்க. அது எதுவுமே இல்லை. மனம் எங்கிருந்து புறப்படுகிறதோ அந்த இடத்தில் மனதை நிலை நிறுத்துவது, அலைந்து கொண்டிருக்கக்கூடிய மனதை அலைநீளத்தை சுருக்கி நிலைக்கு கொண்டு வருவது அப்படிங்கிறத தெளிவாக சுவாமிஜி அவர்கள் விளக்கியிருக்கிறார். வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.
வாழ்க வளமுடன். SKY VETHATHIRI AMUTHAM சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி. வாழ்க வளமுடன்.